Welcome to On Record.
Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் திரு balachandran ias அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் திரு இந்திரகுமார். வணக்கம்.
சார், நேற்றைக்கு முதலமைச்சர் திருவள்ளூர்ல நின்று பேசும் பொழுது தமிழ்நாட்டினுடைய வடக்கு எல்லையிலிருந்து சவால் விடுகிறேன், அமித்ஷா அல்ல எந்த சாவாக இருந்தாலும் தமிழ்நாடு எப்போதும் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் அப்படின்னு ஒரு விஷயத்த பேசி இருக்கிறார் சார். நேரடியா ஒரு சேலஞ்ச் பண்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
சேலஞ்ச் பண்ற அளவுக்கு கொண்டு போறாங்க. நிறைய வரிசையா பொய் சொல்றாங்க.
ம்.
இந்த இதுல வர்றதே பாக்குறேன் நான். இந்த டிவியில வந்து பேச வர்றவங்கள பாரதிய ஜனதா கட்சி சார்பில் வர்றாங்கல்ல, ஒருத்தர் வந்து பேசுறாரு, ஆஹ் திடீர்னு சொல்லி மறுசீரமைப்பு பத்தி கனா கண்டாரா, திடீர்னு இந்த மாதிரி ஆரம்பிக்கிறாரு, அது மறுசீரமைப்பு குழு இதுக்குள்ள ஃபார்ம் பண்ணியாச்சா, எதுக்கு இது மாதிரிலாம் பேசுறாரு அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
ஆ.
இப்போ நம்ம எல்லாருக்கும் தெரியும், மறுசீரமைப்பு குழு ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க மேல யாருக்கும் எந்த கண்ட்ரோலும் கிடையாது.
ஓகே. ம்.
அவங்களுக்கு வந்து நீங்க வந்து இந்த வரையறைகளுக்குள் உங்களுடைய மறுசீரமைப்பை நடத்த வேண்டும். ஏன்னா வாஜ்பாயும் இந்திரா காந்தி அம்மையாரும் அப்படி பண்ணதுனாலதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு பாப்புலேஷன் பேசிஸ்ல இன்னைக்கு வரைக்கும் நமக்கு வந்து நம்முடைய முப்பத்தொன்பது பிளஸ் பாண்டிச்சேரி ஒண்ணு நாற்பது தக்க வைக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டா இருந்த நம்ம முப்பத்தொன்பது ஆனோம். இப்ப நாற்பத்தி ஒன்னா இருந்த முப்பத்தொன்பது ஆனோம்.
ம்.
ஐம்பத்தி ரெண்டுல நமக்கு நாற்பத்தி ரெண்டு இருந்தது, அது அதுக்கப்புறம் முப்பத்தொன்பது ஆயிடுச்சு. அது காரணம் நம்ம பாப்புலேஷனை குறைச்சோம்.
ஓகே.
அப்ப பாப்புலேஷனை வந்து நம்ம குறைச்சதுனால நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படிங்கறத வந்து இந்திரா காந்தி வாஜ்பாய் ரெண்டு பேருமே தேசிய தலைவர்களாக இருந்தார்கள்.
ம்.
உணர்ந்திருந்ததுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று படி வச்சுட்டாங்க.
ஓகே.
இப்போ இந்த சட் இந்த வரையறைக்கு உட்படுத்தப்படாமல் நீங்க வந்து ஒரு மறுசீரமைப்பு குழு அமைச்சீங்கன்னா அது வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற இது என்னதோ, பாப்புலேஷன் ஃபிகர் என்னதோ அந்த பாப்புலேஷன் ஃபிகர் படி தான் போகும்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு கட்டாயிரும்.
ம்.
அதுக்கப்புறம் நமக்கு சென்சஸ் நடந்திருக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் நடந்து எந்த சென்சஸ் பேசிஸ்ல போனாலும் நமக்கு இருக்கிற சீட்டு குறையும், அல்லது நமக்கு முப்பத்தொன்பது வச்சுட்டு யூபி போன்ற மாநிலங்களுக்கு அதிகரிச்சிருவாங்க.
ம். ம்.
இந்த விவரம் bjp சார்பில் பேச வர்ற எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு நம்ம மறுசீரமைப்பு குழு பற்றி குரல் எழுப்பவில்லை என்றால் தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் நிரந்தரமாக தங்களுடைய பிரதிநிதித்துவ விகிதாச்சாரத்தை இழந்து விடுவார்கள்ங்கிறது தெரியும். தெரிஞ்சுதான் இந்த மாதிரி இப்ப என்ன தேவை வந்துச்சு, கனா கண்டாரா இப்படி எல்லாம் பேசுறது வந்து மக்களை திசை திருப்புறதுக்காக பண்றாங்க, வேணும்னே பண்றாங்க.
ம். ம்.
ஏன்னா இதெல்லாம் நான் ஒரு கேள்வி கேட்கும் போது இப்படி சொல்றீங்களே நீங்க, அப்ப இப்ப மறுசீரமைப்பு குழு ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் ஏதாவது பண்ண முடியுமா?
ஓகே.
ஏன்னா மறுசீரமைப்பு குழுடைய அதிகாரம் எப்படிப்பட்டதுன்னா, அவங்க வந்து மறுசீரமைப்பு செய்து விட்டார்கள் என்றால் உச்ச நீதிமன்றம் வரை எந்த நீதிமன்றமும் அவர்களுடைய முடிவுகளை கேள்வி கேட்க முடியாது.
ம்.
இது சட்டம். சட்டமன்றங்களிலும் நாடாளுமன்றத்திலும் அந்த குழுவின் அறிக்கை விவாதிக்கப்படலாம். ஆனால் அந்த விவாதத்தின் அடிப்படையில் ஒரு சிறு திருத்தம் கூட செய்ய முடியாது. இது சட்டம்.
ஓகே.
அவங்க வச்சதுதான் வரிசை.
ஓகே.
இது இவங்களுக்கும் தெரியும், தெரியாம இல்ல, தெரிஞ்சுக்கிட்டு இது கள்ள விளையாட்டு விளையாடுறாங்க.
ஓகே.
இவர் வந்து என்ன சொல்றாரு, அமித்ஷா வந்து என்ன சொல்றாரு, உங்க தொகுதியில பாதிக்காது.
ம்.
ஏன் அது மட்டும் எங்களுக்கு வேண்டாமே, விகிதாச்சாரம் பாதிக்கப்படாம இருக்க வேண்டும். எங்களுக்கு வந்து முப்பத்தொன்பது, யூபிக்கு வந்து எண்பதுன்னு இன்னைக்கு இருக்கு. யூபிக்கு நூத்தி இருபது ஆச்சுன்னா அதுக்கு தகுந்தபடி எங்களுக்கு ஐம்பத்தொன்பது ஆகணும். அதை பத்தி பேச மாட்டேங்கிறாருல. அப்ப யா இந்த மாதிரி வேணும்னே இவங்க செஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வஞ்சனை செய்யணுங்கிற தீர்மானத்தோடு இருக்கிறாங்க.
ம்.
அதான் நான் வந்து ஒரு விவாதத்துல கேட்டேன், நீங்க ஒரு காரியம் பண்ணிருங்க, இவர் ஏன் இப்பயே கொடுத்து வந்து தையா தக்கான்னு குதிக்கிறாரு முதல்வர்னு சொல்லி கேட்கறீங்கல்ல, நீங்க ஒரே ஒரு காரியம் பண்ணுங்க, பாராளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு பார்ல இது ஜனத்தொகையின் அடிப்படையில் தான் விகிதாச்சாரம் இருக்கும். நாங்கள் எண்ணிக்கையை கூட்டினாலும் சரி குறைத்தாலும் சரி விகிதாச்சாரம் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு ஜனத்தொகையின் அடிப்படையில் தான் இருக்கும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துருங்க. அதுதானே தமிழ்நாடு முதல்வர் கேட்கிறாரு. Seven point seven two percent என்னமோ அன்னைக்கு இருந்தது, அது எனக்கு அப்படியே ரீட்டைன் பண்ணணும்னு கேட்கிறாரு.
okay.
நீங்க அதை செஞ்சிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்களும் சேர்ந்து முதல்வர் கேட்கிறோம், ஏன் ஐயா கூச்சல் போடுறீங்க ஐயா, அவங்க தான் பண்ணிட்டாங்க இல்லையா, நாங்களும் சேர்ந்து சொல்றோம்.
ம். ம். ம்.
இதுக்கு அவங்க இந்த கேள்வி நம்ம கேட்டோம்னா இதுக்கு அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. சொல்லாம அடுத்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நான் பார்த்துட்டேன், நான் பல இதில் வாங்கல பார்த்துட்டேன். அடுத்து என்ன சொல்லுவாரு, அது விவாத விஷயம் என்னன்னாங்க, இந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்னாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு கோடி ரூபாய் நாற்பத்தி ரெண்டு பைசா கொடுத்தோம்ல, இப்ப அதை பத்தி நான் ஆரம்பிப்பாங்க. அதுலயே ஏகப்பட்ட ஓட்டையோட தான் இருக்கும். அப்ப இது அப்படியே கடந்து போயிடுவாங்க.
ம்.
இது மாதிரி தான் அமித்ஷாவும் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே. இதெல்லாம் மக்கள் பிரச்சனை கிடையாது அப்படின்றாங்க சார்.
இதனால
இதெல்லாம் மக்கள் பிரச்சனையா? மக்களுக்கு வந்து சாதி பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, ஊர்ல போலீஸ் பிரச்சனை இருக்குது, லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இருக்குது, பாலியல் பிரச்சனைகள் இருக்கிறது, அதெல்லாம் பத்தி பேசுங்க. இது இப்ப யாருக்கு பிரயோஜனம் அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க சார் சிலர்.
எந்த ஒரு சமுதாயத்திலும் அரசு பாலியல் மீறல்களை தடுத்து விட முடியாது. ஏனென்றால் பாலியல் மீறல் செய்பவர்கள் கன்ஃபர்ம்டு கிரிமினல்ஸ், குற்ற மனப்பான்மை உள்ள குற்றவாளிகள். அவர்கள் மேல் நடவடிக்கை தான் எடுக்க முடியும். நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு இப்ப இந்த திருநெல்வேலியில வந்து இவ்வளவு ஜாதி வெறி இருக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். சந்திரன் இவர் சந்திர சார் ரிப்போர்ட் வந்து அதை தான் சொல்லியிருக்கு. அது நிச்சயமா இவங்க அமல்படுத்துவாங்க, நம்புறேன்.
ம்.
அமல்படுத்தணும்.
ம்.
ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு கயிறு போட்டு போகாதீங்க, இது நம்ம நம்ம தமிழ் சமுதாயத்துக்கு கேவலமா இருக்குன்னு சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும், குழந்தைகளுடைய பெற்றோர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அங்க உள்ள ஆசிரியர்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ம்.
எல்லாமே தேவையா இருக்கு.
ம்.
அந்த கடமையை வந்து இந்த அரசு செய்யாம இல்லை.
ம்.
இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு மாமானும் மச்சானும் ஒருத்தன் ஒருத்தன் வெட்டிக்கிட்டான்னா அதுக்கு அரசு எந்த விதத்துல பொறுப்பாகும்?
ம். ம். ம்.
வெட்டப்பட்டவன் அது யார் வெட்டினானோ அவன் மேல வழக்கு பதியணும், அந்த குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் என்னால புரிஞ்சுக்க முடியும். இப்ப வீட்டுல வந்து மாமியார் மருமகளும் வந்து அடிச்சுக்கவே மாட்டாங்கன்னு எந்த கவர்மெண்டால அஷூரன்ஸ் பண்ண முடியும்? அல்லது மகனுக்குள்ள சொத்து தகராறு இருக்காதுன்னு எந்த கவர்மெண்டால அஷ்யூர் பண்ண முடியும்? நமக்கு என்சிஆர்பின்னு ஒன்று இருக்குல்ல, National Crime Records Bureau, Government of இந்தியாவுக்குள்ள கீழே தான் இருக்கு. அதுல வந்து இவங்க இவங்க குற்றங்கள் எங்க அதிகமா நடக்குதுன்னு சொல்லி இது பண்ணி போட்டிருக்காங்கல்ல.
ஆமா.
அதுல யூபியில எவ்வளவு குற்றம் நடக்குதுன்னு சொல்லி நம்ம பாக்குறோம்ல. இப்ப அதனால வந்து யூபியை நான் மோசம், அவங்களுக்கும் நம்மள மாதிரி பிரச்சனை இருக்கு, குற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டிய தேவை இருக்கு.
ம். ம்.
எது முக்கியம்னா எது முக்கியம்னா மேல உள்ளவங்க எப்படி இருக்காங்க, இப்படி குற்றங்களை எப்படி பாக்குறாங்க.
ம்.
இங்க ஒரு நரிக்குறவ பெண் அவமதிப்பாக நடத்தப்பட்டால் ஒரு பேருந்தில் என்றவுடன் அந்த பேருந்துடைய நடத்துனர் உடனடியாக பணி இடைநீக்கம் செய்யப்படுகின்றார். ஆனா அங்க வந்து பீஃப் எடுத்துட்டு போனாருங்கிற சந்தேகத்துல ஒருத்தரை அடிச்சு கொள்றாங்க. அந்த கேஸ் என்னாச்சுன்னு இவங்க எல்லாம் கொஞ்சம் சொல்லட்டுமே. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி வந்து அனைத்து இந்திய கட்சி தானே, அது தமிழ்நாட்டுக்கு மட்டுடைய கட்சி இல்லைல்ல. அங்க என்ன நடக்குதுன்னு கே சொல்லி கேட்க வேண்டியதானே. ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த பெண் ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு எம்எல்ஏ ஒருவரால் கற்பழிக்கப்பட்டாள் என்று அவருடைய தந்தை ஒரு புகார் கொடுக்கிறார்.
ம்.
அந்த புகாரை பற்றி விசாரிக்க வேண்டும் என்று தந்தை காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கு அவர் அடித்து கொல்லப்பட்டார் அப்படின்னு பத்திரிகைகள்ல செய்தி வருது. ஏன் என்ன செய்யறீங்க? ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஒரு பச்சிளம் குழந்தையை கோவிலுக்குள்ளே வைத்து பலாத்காரம் செய்தவர்கள் என்று அந்த கோயிலுடைய பூசாரி உட்பட சிலர் மேல் வழக்கு தொடுத்த பொழுது அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநில அரசின் அமைச்சராக இருந்த ஒரு bjp உட்பட ஊர்வலமாக வருகின்றார்கள்.
ம்.
அவர் மேல் எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது என்று கேட்க வேண்டியதானே. ஏன் இப்படி நடக்குதுன்னு? இப்ப தமிழ்நாட்டுல வேங்க வயலை பத்தி நான் சப்போர்ட் பண்ணலையே, கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த சிறுமிக்கு நடந்த அந்த அநியாயத்தை நான் இன்னைக்கு வரைக்கும் சப்போர்ட் பண்ணலையே. நமக்கு நான் இந்த அரசு நான் கேள்வி கேட்கத்தானே செய்யறேன். ஆனா ஒன்றிரண்டு தவறுகள் அல்லது பல த தவறுகள் நடந்திருக்கிறது, நடவடிக்கை எடுப்பது மென்மையாக இருக்கிறது அல்லது தாமதமாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக நாம் அனைவருமே அந்த கேள்வி எழுப்போம். என் நான் திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, தமிழ்நாட்டுல அரசின் நிர்வாக குறைபாடுகள் இருந்தால் அதை பற்றி கேள்வி எழுப்பதற்கான முழு உரிமை உனக்கு உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது.
ம்.
அதற்கு கொஞ்சம் கூட உரிமை இல்லாதவர்கள் தான் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள்.
ம்.
ஏனென்றால் இவர்கள் ஆளுகின்ற மாநிலங்களில் இருக்கின்ற கேவலங்களை பார்க்கும் பொழுது இவர்களுக்கெல்லாம் வாயை திறப்பதற்கே உரிமை கிடையாது. இதுதான் உண்மை. நேர்மையானவர்களாக இருந்தால் இந்தியா முழுமைக்கும் இப்படிப்பட்ட தீங்கள் நடத்தப்படாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லட்டும், அதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும். வேணும்னே இங்க வந்து லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்றது. லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம்ங்கிறது வந்து முதல்ல எது லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கள்ளக்குறிச்சியில ஒரு மாணவி வந்து தற்கொலை செய்து கொண்டார் என்று கூறப்பட்டது. உடனடியாக அங்கு எழுந்த கிளர்ச்சி வன்முறையில் முடிகிறதே, அது லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை. ஒரு மாமனும் மச்சானும் ஒருத்தன் ஒருத்தர் வெட்டிக்கிட்டாங்க, குடிகாரங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டாங்க, குடிகாரங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டாங்க அப்படின்னா நீங்க வந்து டாஸ்மாக் கடையை மூடிருங்கன்னு சொன்னீங்கன்னா அப்ப அதே மாதிரி யூபியில உள்ள கடைகள் எல்லாம் மூடிடலாம்ல, எல்லா கடைகளையும் மூடிடலாம்ல. நாங்களும் சொல்றோம் இத்தனை கடைகள் வேண்டாம்னு தானே சொல்றோம், இது பொதுமக்களாகிய நாங்களும் தானே சொல்றோம். அந்த கடைகள்ல வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸை குறைங்கன்னு சொல்லி சொல்றோம்ல, குடியை பற்றிய குடியின் தீமைகளை பற்றி பிரச்சாரத்தை இன்னும் வலுப்படுத்துங்கன்னு சொல்றோம்ல. இது எல்லாமே வந்து செய்ய வேண்டியது அரசுடைய கடமை, நம்முடைய கடமை. ஆனா மற்ற மாநிலங்களெல்லாம் பாலும் தேனும் ஓடுகின்றன.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி ஆடுறதை பாருங்க, அங்க ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி தினம் வந்து தரிசனம் கொடுக்குறாரா உங்களுக்கு? ராமராஜ்யம் நடக்குதா?
அப்புறம் என்ன பிடிச்சி பேசிட்டு இருக்காங்க? அதனால இது வந்து அமித்ஷா உட்பட எல்லாரும் பேசுவது இந்த குட்டையை குழப்ப வேண்டும், குழப்பி விட்டு மீன் பிடிக்க வேண்டும், இதுதான் உங்களுடைய நோக்கம் சுருக்கமா சொல்றதுன்னா.
ம். ம். ஓகே ஓகே இன்னொரு பக்கம் அரசு ஊழியர்கள் தரப்புல இருந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. இதெல்லாம் வந்து நம்ம என்ன கேட்டாலும் எல்லாத்துக்கும் ஒன்றிய அரசாங்கத்தை கை காட்டுறது சரியா அப்படின்னு கேட்கிறாங்க சார். என்ன கேட்டாலும் அதிகாரம் இல்ல அதிகாரம் இல்ல எல்லாமே ஒன்றிய அரசாங்கத்துக்குன்னு சொல்லிட்டு திமுக தப்பிக்க பார்க்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு வாதம் இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அப்ப என்னென்ன அதிகாரம்லாம் இருக்குன்னு இவங்க சொல்லட்டுமே. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நான் கொடுத்தேன்னா உடனடியா எனக்கு பணம் வந்துரும்னு சொல்லட்டுமே. அதை கொடுக்கறது ஒன்றிய அரசு தானே, அதை ஏன் நிப்பாட்டி வச்சிருக்க? அந்த நிப்பாட்டி வைக்கிற அதிகாரம் யார்கிட்ட இருந்தது? அநீதியாக நிப்பாட்டி வைக்கிற கொடுமை யார்கிட்ட இருக்கு? ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு.
ம்.
neet வந்து முதல்ல வந்தபோது பல பேர் ஆதரிச்சாங்க. கேரளாலாம் ஆதரிச்சாங்க, ஏன்னா அவங்களுக்கு போதுமான மருத்துவக் கல்லூரி கிடையாது. மற்ற மாநிலங்கள்ல வந்து நம்ம பிள்ளைங்க போனா நல்லதுன்னு அந்த ஒரு என்லைட்டன்ட் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் சொல்லுவாங்க, அந்த விதத்துல ஆதரிச்சாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு பத்து பன்னெண்டு வருஷம் neet நடந்ததுக்கு அப்புறம் கோச்சிங் சென்டர், அதனுடைய கொடுமைகள், பண தேவைகள், பணம் இல்லாம ஒருத்தர் வர முடியாங்கிற நிலைமை நீட்ல இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் ஜீரோ மார்க் எடுத்தா கூட ஒருத்தருக்கு வந்து எம்டி அட்மிஷன் கொடுங்க, ஏன் பிரைவேட் காலேஜ்ல எம்டிக்கு சீட்லாம் காலியா இருக்கான், அதனால பரீட்சையில இருந்து neet பரீட்சையில ஜீரோ மார்க் வாங்குறவருக்கு அங்க போடலாம் அப்படின்னு சொல்ற கொடுமை இதெல்லாம் நடக்குதுல்ல. இதையெல்லாம் வந்து திருத்தக்கூடிய நிறுத்தக்கூடிய வல்லமை வந்து ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு.
ம். ம்.
அப்ப ஒன்றிய ஒன்றிய அரசு அதை செய்யறாங்களா? எதுக்கெடுத்தாலும் ஒன்றிய அரசை குறை சொல்றோம் குறை சொல்றோம்னு சொல்லி சொல்றாங்களே, ஒன்றிய அரசு செய்யாததைத்தானே சுட்டி காட்டுகிறார்கள். செஞ்சுட்டா பிரச்சனை இல்லையே. இது திடீர்னு சொல்லி இன்னைக்கு வந்து உங்களுடைய நேஷனல் எஜுகேஷன் பாலிசிக்கு வந்து நீங்க வந்து அது அது அதன்படி நடக்கவில்லை என்றால் பத்து ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு திட்டத்தின் கீழ் கொடுக்கின்ற நிதியை நாங்கள் இன்று நிறுத்தி விடுவோம் என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயம்? அதை நிறுத்துறது யாரு?
ம்.
ஒன்றிய அரசு தானே. எதுக்கெடுத்தாலும் ஒன்றிய அரசு எங்க குறை சொல்லிட்டு இருக்கோம்? குறை சொல்ல வேண்டிய இடத்துல தானே குறை சொல்றாங்க.
ம்.
நான் அரசு நிர்வாகத்தில் இருந்திருக்கேன்.
ஓகே.
நான் ஜோதிபாசு நிர்வாகத்துல அவங்களும் இதே தான் சொல்லுவாங்க. ஜோதிபாசு வந்து தன்னுடைய இவங்ககிட்ட அமைச்சர்கள்ட்ட சொல்லுவார், எல்லாத்துக்கும் ஒன்றிய அரசை குறை சொல்ல வேண்டாம், அவங்க கொடுக்க வேண்டிய இடத்துல சரியா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம வந்து அதை வந்து குறை சொல்ல வேண்டியதில்லை. ஆனா எது சட்டப்படி கொடுக்க வேண்டி இருக்கிறதோ அந்த உரிமைகள் மறுக்கப்படும் போது நாம் குரல் எழுப்ப வேண்டும். அது இன்னொன்னு சொல்லுவார், நம்முடைய அரசியல் குறைகள் இருக்கின்றன, அந்த அந்த குறை குறை சொல்கிறார்கள் என்று அவர்களை குறை சொல்லாதீர்கள், குறை இருக்கிறதா என்று பாருங்கள்.
ஓகே.
இப்ப நம்முடைய மாநிலத்திலிருந்து குறையே இல்லைன்னு சொல்லி நம்முடைய முதலமைச்சர் சொல்லலையே, எங்கு குறை இருந்தாலும் நிவர்த்தி செய்வதற்கு நாங்கள் முழு முயற்சி எடுப்போம். அதைத்தான் ஒரு அரசு செய்ய முடியும், குறையே இல்லாம இருக்க முடியாது.
ம். ரைட். இதுல நேற்று இன்னொரு விஷயத்தை அவர் குறிப்பிடுறாரு சார், ஏவல் அமைப்புகளை ஏவி எங்களை நீங்கள் அடிபணிய வைக்க முடியாது அப்படின்னு அவரு குறிப்பிடுறாரு சார். இந்த ரெய்டு நடக்கிறது அப்படின்றத வந்து தன்னுடைய அரசியல் லாபத்திற்காக திமுக பயன்படுத்தி கொள்ளுகிறது, அவர்கள் குற்ற பின்னணி கொண்டவர்கள், இதை தங்களுடைய அரசியல் லாபத்துக்கு பயன்படுத்துகிறார்கள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வருது. இது எப்படி பாக்குறீங்க?
இடி வந்து ஆரம்பிச்ச கேஸ்ல தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு அவங்க சார்ஜ் ஷீட்டே பண்ணல.
இப்ப நான் கேக்குறேன், திடீர்னு ஒரு நாள் வந்து இடி வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர், அவர் வந்து கொஞ்சம் ஓகே இதுக்கு ஒன்றிய அரசுக்கு விரோதமா ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காரு. அவருடைய வீட்டுல வந்து நாங்க இதை பார்த்தோம் அதை பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேரை கம்ப்ளீட்டா மழுங்கடிச்சிட்டு அதுக்கு ஒரு சார்ஜ் ஷீட்டே பண்ணலன்னா அந்த பேரை கெடுத்தாங்களே, அதுக்கு யார் பொறுப்பு? இன்னைக்கு அது பல கேஸ் நடந்தது. இவங்க எழுபதனாயிரம் கோடி ஊழல் பண்ணான்னு சொல்லி அஜித் பவார் மேல குற்றச்சாட்டு சொன்னது இவங்க தான். அடுத்து அவர் ஊழலே பண்ணுன்னு சொல்லி சர்டிபிகேட் கொடுக்கறது இவங்க தான். அஸ்ஸாம் சிஎம் மேல அத்தனை பழி சொன்னாங்க அவர் காங்கிரஸ்ல இருந்த போது. இங்க வந்த உடனே அவரை சிஎம்மாவே ஆக்கி விட்டாங்க. இது மாதிரி எத்தனை வருஷம் சொல்லிட்டே போலாம். இப்ப இங்க வந்து குற்றம் இழைத்தவர்கள் திமுகவில் இருந்தால் நீங்கள் நடவடிக்கை எடுங்கள். நடவடிக்கை it should reach its logical end. இப்ப எனக்கு சில விஷயம் என்ன விளங்க மாட்டேங்குதுன்னா, பெருசு பெருசா இது வருது, அவர்கள் மேல் நடவடிக்கை ரைடு பண்ணணும், இவர்கள் மேல் நடவடிக்கை ரைடு பண்ணணும்னு பரபரப்பா நியூஸ் வருது. கொஞ்ச நாள் கழிச்சு ஒண்ணுமே இல்லாம போயிருது. எப்படி? அதைத்தான் இவர் வந்து சொல்றாரு. இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்கல்ல, நாங்க எதுக்கு எடுத்தாலும் இவங்க இவங்ககிட்ட வந்து தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல. தப்பு யார் மேல இருந்தாலும் நடவடிக்கை எடுங்க. அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும். ஆமா, எஸ்பெஷலி நான் சொல்லுவேன் அதிமுக மேல இந்த இந்தியாவிலேயே மிகுந்த ஊழல் கொண்ட ஆட்சி இந்த அதிமுக ஆட்சி தான். திருவாய் மலர்ந்து அருளுனது வந்து இதே அமித்ஷா தான் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னாரு. ஏன் அவங்க மேல என்னென்னமோ கம்ப்ளைண்ட் இருக்குன்னு சொல்றீங்களே, அதுக்கு எது கவர்னர் அப்ரூவலே கொடுக்க மாட்டேங்கிறாரு? கேஸ் போடணும்னு சொல்லிட்டு திமுக அரசு வந்து கவர்னருக்கு ஃபைல் அனுப்புனா அது மேல அப்ப இதே பண்ணாம பெர்மிஷன் கொடுக்காம வச்சிருக்காரு ஏன்? இந்த இந்த கேள்வி இதெல்லாம் அடிப்படை என்ன சொல்ல வர்றேன்னா, குற்றம் செய்தவர்கள் திமுக இருக்கட்டும், குற்றம் செய்தவர்கள் அவங்க மேல நடவடிக்கை எடுங்க. இது யாருக்கும் எந்த விதமான ஆட்சேபம் இல்லை. ஆனால் உங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்குன்னா, நீங்க என்ன செய்யறீங்கன்னா, பிக் அண்ட் சூ ஜெரி செரி பிக்கின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. நம்முடைய எதிர்கட்சிகள் ஆளுகின்ற மாநிலங்கள் அவர்களுடைய பெயரை குறை கெடுக்க வேண்டும் என்பதற்காக இடி நடவடிக்கைகள், சிபிஐ நடவடிக்கைகள் இதெல்லாம் பண்றது வந்து ஒரு நேர்மையான நிர்வாகம் செய்வதல்ல. அதைத்தான் இந்த ஒன்றிய அரசு பண்ணிக்கிட்டு இருக்கு. நேர்மையே இல்லாம எத்திக்கல்னு சொல்லுவாங்க. எத்திக்கலி அவங்க செய்யறது அத்தனையும் தப்பு, அப்படி பண்ணக்கூடாது. அதனாலதான் நான் மறுபடியும் சொல்றேன், இவங்களை குறை சொல்றதுக்கான யோக்கியதை வந்து பாஜக காரங்களுக்கு கிடையாது. அந்த யோக்கியதை வந்து பொதுமக்களுக்கு இருக்கு. இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். எந்த ஒரு அரசுமே முழுமையான அரசு கிடையாது. ஆனா குறைகள் இருக்கும் பொழுது சுட்டிக்காட்டப்பட வேண்டும். இன்னைக்கு ஒன்றிய அரசு வந்து பத்திரிகையில வந்து பேச நியூஸே வர மாட்டேங்குது. அப்ப பத்திரிகையில வந்து இவங்க தங்களுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்கன்னு ஒரு அச்சம் நமக்கு மேலிடுது. சில விஷயங்கள் வந்து என்ன நடக்குதுங்கிற நியூஸே வெளி இவர் இவர் வந்து திரு மோடி அவர்கள் பட்டேல் கம்யூனிட்டி வந்து ரிசர்வேஷன் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்நேரம் அமெரிக்காவுக்கு போனார். பட்டேல் கம்யூனிட்டி இவர் எதிராக கிளர்ச்சி நடத்தினாங்க அமெரிக்காவில் மீட்டிங் நடந்த போது. ஒரு நியூஸ் பேப்பர் கூட அதை பத்தி நியூஸ் இந்தியாவில போடல.
இப்படி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்க இவங்க மற்றவங்களுக்கு சொல்றதுக்கு யோக்கியதை இல்லை. நான் என்னைய போல எத்தனையோ பேர் அரசு நிர்வாகத்துல வந்து நாங்க இருந்து பார்த்திருக்கோம். இவ்வளவு தூரத்துக்கு கீழ்த்தரமா ஆட்சி நடத்துற இந்த bjp யுடைய கீழ் வாஜ்பாய் தான் bjp, அவர் தான் ஆட்சி நடத்தினாரு. அவருடைய ஆட்சியிலேயே தவறுகள் இருந்தன. ஆனால் தனி மனிதர் என்ற முறையில் பிரதம மந்திரி என்ற பதவியின் கண்ணியத்தை காப்பாற்றி கொண்டிருந்தார் கடைசி வரைக்கும். அதை யாராலையும் மறுக்க முடியாது. இவங்க கிட்ட அந்த கண்ணியம் இல்லை, அதுதான் உண்மை.
நிறைவா ஒரு விஷயம் சார், உச்சநீதிமன்றம் வந்து ஆளுநருக்கு காலக்கெடு விதித்தது போல குடியரசுத் தலைவருக்கும் வந்து ஒரு வழிகாட்டுதலையும் ஒரு காலக்கெடுவையும் விதித்திருக்கிறார்கள். இதை பத்தி பேசின குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் Dhankar வந்து என்ன மாதிரியான நாட்டுல வாழ்றோம், ஒரு குடியரசுத் தலைவருக்கு கோர்ட் வந்து ஆணையிடுவதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பதறி இருக்கிறார். முதலமைச்சர் நேற்று எல்லா அரசு அமைப்பு அரசியலமைப்பு அலுவலகங்களையும் காவிமயமாக்கி மக்களை நீங்கள் மூழ்கடிக்கும் பொழுது இது நடக்கத்தான் செய்யும், உச்ச நீதிமன்றம் அரசியலமைப்பு சட்டத்தின்படி தீர்ப்பு வழங்கி இருக்கிறது அப்படின்னு அதற்கு ஒரு ரிப்ளையும் கொடுத்திருக்கிறார் சார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாதவர்கள் இந்த அரசை நடத்துவதற்கு தகுதி இல்லாதவர்கள் அல்லது அவர்களுக்கு அது சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம், ஆனால் அவர்களுடைய தலையீடு அதிகரித்திருக்கிறதுன்றதை குறிப்பிடுறாரு. இதை எப்படி புரியுது?
அவன் சரியா தான். இந்த Dhankar வந்து நான் வெஸ்ட் பெங்கால் கார்டரை சேர்ந்தவன். வெஸ்ட் பெங்கால்ல கவர்னர் இருந்தவர் என்னென்ன அழிச்சாட்டியம்லாம் பண்ணான்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் இன்றளவும் என்னுடைய சக அதிகாரிகளோட யார் என் கூட வேலை பார்த்தாங்க, அடுத்து என்னுடைய ஜூனியர், இப்ப நான் right now I am in Calcutta, கல்கட்டாவில் இருக்கேன் நான். நான் நிச்சயமா வந்து என்னுடைய நண்பர்களோட பேசிக்கிட்டு தான் இருக்கேன்.
ஓகே.
எப்படி எப்படிலாம் பண்ணான்னு சொல்லி நல்லா தெரியும், சந்தேகமே இல்லாம. அதாவது தெரு தெருவுக்கு தெரு இந்த பேட்டை பேட்டையில ஏன் பேட்டைக்குள்ளே வர்ற அப்படின்னு சண்டை போடுவாங்களே, அது மாதிரி அவர் கவர்னர் சண்டை போடுறது, அது மாதிரி தான் நடந்துகிட்டு இருந்தாங்க.
ம். ஆ.
அது மாதிரி தான் திரு ஆர் என் ரவி நடக்கிறாரு. அதனால உச்ச நீதிமன்றம் வேற வழி இல்லாம ஒன் ஃபார்ட்டி டூ வந்து ஒன் ஃபார்ட்டி டூ வந்து ரெசிடுவல் அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க.
ம்.
உச்ச நீதிமன்றத்துக்கு இருக்கிற ரெசிடுவல் அத்தாரிட்டி அது வந்து அரசியல் சட்டத்தின்படி இருக்கின்ற ஒரு ஷரத்து.
ம். ம்.
அதை எப்படி இவர் வந்து நியூக்ளியர் வெப்பன் சொல்லி சொல்ல முடியும்?
ம்.
அப்ப இவங்களுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா உடனடியா கத்துறது அப்படிங்கிற எந்த விதத்துல நியாயமா இருக்க முடியும்?
ம்.
உச்ச நீதிமன்றத்துடைய சில செயல்பாடுகளை பத்தி நான் விமர்சிச்சிருக்கேன். யாராவது ஒரு ஜட்ஜி மேல ஏதாவது குறை சொன்னாங்கன்னா உடனடியா உச்ச நீதிமன்றம் அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருங்கன்னு சொன்னா உடனே அது சரியா போச்சா? அது நிச்சயமா சரி கிடையாது. ஜட்ஜஸை மட்டும் நாங்க வேற மாதிரி பார்ப்போம்னு சொன்னா அது நிச்சயம் ஆட்சேபிக்கக்கூடியதுதான். அதை நீங்க கேளுங்க, I can understand. ஆனா இந்த தீர்வை பத்தி எதுக்கு குறை சொல்றீங்க? உங்களுக்கு இதை ஹிட் பண்ணுது. நீங்க அதை அதுவும் அவங்க அதை கேட்கும் போது நமக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, இப்படி எல்லாம் உச்ச நீதிமன்றத்தை மிரட்ட பாக்குறாங்க. நாங்க உங்களை பத்தி, உங்களுடைய நேர்மைத்தன்மையை பத்தி நாங்க மக்கள் மத்தியில ஒரு கேள்வி எழுப்பிடுவோம். எதுக்காக? ஏன்னா எங்களை நீங்க சீண்டி விட்டீங்க, எங்க கவர்னர் மேல இது மாதிரி வந்து தீர்ப்பு கொடுத்துட்டீங்க. எல்லாமே என்னன்னா உச்ச நீதிமன்றம் வேண்டாம், அரசியல் சட்டம் வேண்டாம், எங்க கவர்னர் வந்து சொல்றாருல, நான் வந்து நிப்பாட்டி வச்சிருக்கேன்னு சொன்னாலே, ஒரு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒரு மசோதாவை நான் நிப்பாட்டி வச்சிருக்கேன்னு சொன்னாலே அது கேன்சலேஷன் தான் அர்த்தம் அப்படின்னு ஒரு நாள் சொல்றாரு.
ம். ம்.
இன்னொரு நாள் வந்து என்னைக்குள்ள கொடுக்கணும்னு சொல்லி இதுல அரசியல் சட்டத்துல இது கேள்வி இருக்கா, இது ப்ரொவிஷன் இருக்கா அப்படின்னு இன்னொரு நாள் கேட்கிறாரு.
ம்.
இப்படி முன்னுக்கு பின் முரணா பேசுற ஒரு கவர்னருடைய நடவடிக்கைகள் நிச்சயமாக உச்ச நீதிமன்றத்தால் உற்று நோக்கப்படும். Accordingly they will issue orders. அந்த அவங்க வந்து மறுபடியும் சொல்றேன், அரசியல் சட்டம் என்ன அதிகாரம் கொடுத்திருக்கிறதோ அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். இதை இவரால் மறுக்க முடியுமா?
ம்.
அதுக்கு அரசியலமைப்பு சட்டம் தெரிஞ்சிருக்கணும் சார்.
அதுல அடுத்து என்ன பண்ணுவாங்க, அரசியல் சட்டத்தை நூத்தி நாற்பத்தி ரெண்டு கிளாஸ் வந்து இப்ப ரிமூவ் பண்ண பார்ப்பாங்க. ஆனா இவங்களுக்கு தெரியாத ஒண்ணு தெரிஞ்சதுதான்.
ஓகே.
ஆனா உண்மை என்னன்னா, எந்த அரசியலமைப்பு ரெண்டு விதமான அதிகாரம் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு உண்டு. ஒண்ணு வந்து இவங்க எந்த சட்டத்தை இயற்றினாலும் அந்த சட்டம் அரசியலமைப்பு சட்டத்தின்படி இருக்கிறதா அதை மீறி இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி தீர்ப்பு கூறுகிற அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு உண்டு.
ம்.
நமக்கு வந்து நீதி, நிர்வாகம், சட்டமன்றம் இந்த மூன்று அமைப்புகளும் தனித்தனியானவை.
ம். ம்.
They're independent of each other.
ம்.
இதுதான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்துடைய அடிப்படை, நம்முடைய பலம்.
ம்.
இப்போ நிர்வாகம் வந்து ஒரு சட்டத்தை ஒரு சட்டம் வந்து போட்டிருக்காங்க சட்டமன்றத்துல. அந்த அந்த சட்டத்தை எப்படி நடத்துகிறார்கள் நிர்வாகம், அந்த சட்டத்தை சரியாக நடத்துகிறார்களா அல்லது சட்டத்தின் ஆன்மா அங்கு மறுக்கப்படுகிறதா அப்படிங்கிறத பார்த்து நிர்வாகத்து மேல தலையில கொட்டு வைக்கிற அதிகாரம் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு உண்டு. அதே மாதிரி ஒரு சட்டம் இயற்றப்பட்டால், எந்த சட்டம் இயற்றப்பட்டாலும், அது மாநில அளவிலாக இருக்கட்டும் அல்லது ஒன்றிய அளவிலாக இருக்கட்டும், எந்த சட்டம் சட்டமன்றங்களிலோ நாடாளுமன்றத்திலோ இயற்றப்பட்டாலும் அந்த சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இருக்கிறதா இல்லதா என்பதை கூறுகின்ற இறுதி அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு தான் உண்டு.
ம்.
இவங்க இன்னைக்கு ஒன் ஃபார்ட்டி டூ ரிமூவ் பண்ணான்னு சொல்லி நினைச்சாங்கன்னா அந்த ரிமூவல் வந்து தப்பு, it is illegal அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டா அவங்க சொன்னதுதான் செல்லும். They are the last word. உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கிவிட்டதென்றால் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழோ அல்லது இயற்றப்பட்ட எந்த சட்டத்தின் சட்டத்தை படியோ சட்டத்தை பற்றியோ ஒரு தீர்ப்பு வழங்கிவிட்டதென்றால் அந்த தீர்ப்பு இந்த நாட்டின் சட்டத்தின் ஒரு பகுதியாகிறது. அது வெறும் தீர்ப்பு இல்லை.
ம்.
இப்ப அரசியலமைப்பு சட்டத்தை பத்தி அவங்க என்ன தீர்ப்பு வழங்கினாலும், ஃபார் இன்ஸ்டன்ஸ், அந்த சட்டத்தின்படி அந்த தீர்ப்பின்படி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அமெண்ட்மெண்ட்ஸ் மேற்கொள்ளப்படும். That becomes a law of the country. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாம இருக்கா? தெரிஞ்சுதான் பேசுறாங்க. சி இப்ப உச்ச நீதிமன்றத்தை சீட்டி பாக்குறாங்க. ஏன்னா அவங்க இவங்க தலையில பலமா ஒரு கொட்டு வச்சுட்டாங்க. Dhankar போன்றவர்களெல்லாம் பார்க்கும்போது ஒரு காலத்துல கிருஷ்ணாராவ்னு ஒருத்தர் நேரம் சபாநாயகர்னு சொல்லுவாங்க, சட்டமன்றத்தில் இருந்தார் நம்ம தமிழ்நாடு சட்டமன்றத்துல. அப்போ அவர் ரிட்டையர் ஆகி போகும்போது இவர் சொன்னார், திரு அண்ணாதுரை அவர்கள், அவர் வந்து என்ன சொன்னாரு, சபாநாயகர் நாற்காலியில் அமர்ந்ததனால் பல பேர் பெருமை பெற்றார்கள், ஆனால் திரு கிருஷ்ணாராவ் சபாநாயகராக அமர்ந்ததனால் இந்த நாற்காலி பெருமை பெற்றது அப்படின்னு சொன்னார்.
ம்.
அந்த அளவுக்கு பெரியவங்க இருந்த ஒரு இடம் இவங்களும் இருக்காங்க. இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை.
ரைட். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் பெறுவதற்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம் இந்திரகுமார். வணக்கம்.